بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون.
الله وبركاته. جزاكم الله خير، بارك الله لكم. الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனால் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும் இந்த அல்லாஹ்வினுடைய ஆலயத்திற்காக வேண்டி, அவனுடைய பேச்சை கேட்பதற்காக வேண்டி, அவனுக்காக வேண்டிய வக்ஃப் செய்யப்பட்ட இடத்தில் அல்லாஹு தஆலா நம்மை எல்லாம் அமர செய்திருக்கின்றானே, அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழனைத்தும் நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்து அமர்ந்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிகழட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தூய்மையான தீன் இஸ்லாத்தை வழங்கியிருக்கின்றார். இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் அவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த மார்க்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவாக வழங்கியிருக்கின்றார். எனவே இந்த உலக வாழ்க்கையில் நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் மறுமையில் அல்லாஹ்வுடைய மன்னிப்பையும் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் இறை மார்க்கம் நமக்கு என்ன வழிகாட்டுகின்றதோ அதை அப்படியே நாம் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளை தோழர்களாகிய சஹாபா பெருமக்கள் எந்த அளவிற்கு உறுதியாக கடைபிடித்து நின்றார்களோ அது போன்ற உணர்வோடு நம்முடைய வாழ்விலும் அந்த அடிப்படையான விஷயங்களை நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகத்தில் நம்மை நன்மைகளை அடைந்து கொள்ளும்படி, நன்மையில் முந்திக் கொள்ளும்படி, நன்மையான காரியங்களில் மிக விரைவாக செயல்படுத்தும்படி அல்லாஹு தஆலா நமக்கு குர்ஆனின் மூலமாக நமக்கு வலியுறுத்துகிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் பக்ரா இரண்டாவது சூராவினுடைய நூத்தி நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஃபஸ்தபிகுல் கைராத் ஐனமா தகூனு யஅதி பிக்குமுல்லாஹ் ஜமீஆ இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
ஃபஸ்தபிகுல் ஹைராத், நன்மையின் பக்கம் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள், நன்மையான காரியத்தை செய்வதில் நீங்கள் விரைந்து விடுங்கள், தாமதப்படுத்தாதீர்கள். உலகத்தில் நன்மை என்ற அறிவிப்பு உங்களுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்தும் அல்லாஹ்வுடைய தூதருடைய புறத்திலிருந்தும் அறிவிக்கப்பட்டு விட்டால் அதை செய்வதிலே, அதை நடைமுறைப்படுத்துவதிலே, அதை பின்பற்றுவதிலே, அதை செயல்படுத்துவதிலே நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்கள் அனைவரையும் ஒரே இடத்தில் ஒன்று சேர்க்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று ரப்புல் ஆலமீன் ஈமானியர்களாகிய நம்மை நன்மையின்பால் விரையும்படியும் நன்மைக்க நன்மைக்காக வேண்டி போட்டி போட்டுக் கொண்டு நீங்கள் நன்மையிலே முந்திக் கொள்ளுங்கள் என்ற உபதேசத்தை நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இது சூரா அல் மாயிதா ஐந்தாவது சூராவினுடைய நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஃபஸ்தபிகுல் கைராத் வ இலல்லாஹி மர்ஜிஉக்கும் என்று ரப்புல் ஆலமீன் கூறுகிறார். இல மர்ஜிஉக்கும் ஜமீஆ, நீங்கள் நன்மையின்பால் முந்திக் கொள்ளுங்கள், போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். உலக வாழ்க்கையை விட மறுமையுடைய வாழ்க்கைக்காக முந்திக் கொள்ளுங்கள், நன்மையை செய்வதிலே முந்தி போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா நமக்கு குறிப்பிடுகிறார். ஏனென்றால் உங்களுக்கு இதுவதன் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும், மறுமையில் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்று அல்லாஹ் தாலா வலியுறுத்துகிறான். அதே போன்று அல்லாஹ் தாலா நம்மளை விரைய சொல்லுகின்றான். சூரத் ஆல இம்ரான் மூன்றாவது சூராவின் நூத்தி முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் நம்மை அழைக்கிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா ஸமாவாத்து வல் அர்த் உஇத்தத் லில் முத்தகீன். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்பிடம் இருக்கின்ற பாவ மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து வாருங்கள். மன்னிப்பு கேட்க சொல்றான், சீக்கிரமா மன்னிப்பை கேளுங்க, அவருடைய சொர்க்கத்தின் பக்கம் நெருங்குங்க. ஏன்னா சொர்க்கம் சாதாரணதல்ல, வானம் பூமி எவ்வளவு விசாலமாக இருக்கிறதோ அவ்வளவு பிரபண்டமான சொர்க்கத்தை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். இது யாருக்கு? உஇத்தத் லில் முத்தகீன், யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ, யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ, யார் அல்லாஹ்வுடைய கடமையை நிலைநாட்டுவதை தன்னை முந்திக் கொள்கிறார்களோ, முற்பட்டுக் கொள்கிறார்களோ, முந்தி விரண்டோடுகிறார்களோ, இப்படிப்பட்ட அடியார்களுக்காக, இறையச்சமுடைய மக்களுக்காகத்தான் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இதே போன்று அல்லாஹ் தஆலா அடுத்த ஒரு அழைப்பை விடுகின்றான். சூரத்துல் ஹதீத் ஐம்பத்தி ஏழாவது சூராவினுடைய இருபத்தி ஓராவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். வசாபிகு இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் وجنة عرضها كعرض السماء والأرض وأعدت للذين آمنوا بالله ورسوله ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசாபிகு, நீங்கள் முந்துங்கள், முந்திக் கொள்ளுங்கள். எதிரே நன்மையை அடைவதிலே, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறுவதிலே, நன்மையான காரியத்திலே, உலக விஷயத்தில் அல்ல. அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்க போகுது, சொர்க்கம் கிடைக்க போகுது, அல்லாஹ் இவ்வளவு நன்மையை வைத்திருக்கிறான் என்ற செய்தி உங்களுக்கு அறிவிக்கப்பட்டால் ஒவ்வொரு ஈமான் கொண்ட அடியார்களும் நன்மையை அடைவதில் நீங்கள் முந்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை. ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் வாழுகின்ற மக்களுக்கு, ஈமானியர்களுக்கு குறிப்பிடுகிறான், நீங்கள் நன்மையான விஷயத்திலும் முந்திக் கொள்ளுங்கள், போட்டி போட்டுக் கொள்ளுங்கள், யோசிக்காதீங்க. மரணம் எந்த நேரத்தில் மரண படுக்கை என்பது தெரியாது, நோயினுடைய பிடி எந்த நேரத்தில் இருக்கிறது உங்களுக்கு தெரியாது. எனவே அல்லாஹ் நேரத்தை கொடுத்து விட்டால் அவனுடைய நன்மையின் பக்கம் முந்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் முந்துதல் என்பது எங்கே கொண்டு போய் சேர்க்குமா? சூரத்துல் வாக்கியாவில் அல்லாஹ் சொல்கிறான், السابقون السابقون أولئك المقربون في جنات النعيم. முந்தியவர்கள் முந்தி விட்டார்கள். உலகத்தில் யார் அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டும், அல்லாஹ்வுக்கு அடிபணிய வேண்டும், குர்ஆனை பின்பற்ற வேண்டும், நபிக்கு கட்டுப்பட வேண்டும், நபி கட்டுப்பட்ட வழியை சஹாபாக்கள் எப்படி பின்பற்றி நடந்தார்களோ அந்த தோரணையில் நம்முடைய பின்பற்றுதலும் இருக்க வேண்டும் என்று எவர்கள் முந்திக் கொண்டார்களோ அவர்கள் முந்திக் கொண்டார்கள். மறுமையிலே மறுமையில் அவர்கள் முந்தி விட்டார்கள். வஸ்ஸாபிகூன் முதல் முந்துதல். உலகத்தில் ஒருவன் இறை கடமைகளை நோக்கி முந்திவிட்டால் அடுத்த முந்துதல் எங்கே? சொர்க்கத்தில் அவர்கள் முந்திவிட்டார்கள். உலாயிக்கல் முகர்ரபூன், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நெருக்கமானவர்களாகிவிட்டார்கள். இந்த உலகத்திலே நீங்க நன்மையை செய்வதில் முந்திவிட்டால் நீங்க அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிவிட்டீர்கள். அந்த அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிவிட்டால் ஃபி ஜன்னாத்தின் நஈம், அல்லாஹ்வின் அருளாகிய நிஅமத்தாகிய அந்த சொர்க்கத்தின் பக்கம் நெருங்கிவிட்டீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இறை அடியார்களாகிய நம்மை நன்மையின் பக்கம் விரைந்து வர சொல்கிறார். போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தொழுகையினுடைய நன்மை தெரியுமா? உலக வாழ்க்கையை விட, உலக வேலையை விட, வியாபாரத்தை விட தொழுகையின் பக்கம் முந்திக் கொள்ளுங்கள் என்ற எண்ணத்தை அல்லாஹ் உருவாக்குகிறான். உங்களுடைய பொருளாதாரம் இருக்கிறதா? அதை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்ய முந்திக் கொள்ளுங்கள், கொடுத்து விடுங்கள், நிறுத்தி வைத்து விடாதீர்கள். ஏனென்றால் தர்மத்தினுடைய உயர்வு மிகப்பெரிய சிறப்பை பெற்றுத்தரும். சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்நாளில் நன்மையை அடைவதில் எப்படி முன் முன்னணி போட்டி போட்டுக் கொண்டார் என்றால் ஒரு ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா இரண்டாவது கலீஃபா, சொர்க்கவாசி என்று சுப செய்தி சொல்லப்பட்ட அந்த நபி தோழர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, வ அமரனா பிஸதகா, அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு ஒரு முறை தர்மம் செய்யும்படி கட்டளையிட்டார்கள். தர்மம் செய்ய உடனே உடனே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நினைத்தார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எல்லா விஷயத்திலும் நன்மையிலே முந்திக் கொள்கிறார்கள், எனவே இந்த விஷயத்தில் நான் தான் முந்திக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டார்கள். சஹாபாக்களுடைய நிலையை பாருங்க, நன்மையில முந்தணும், கொடுக்கல, அல்லாஹ்வுக்காக கொடுக்க வேண்டும் என்றால் நாம் முந்தி நிற்க வேண்டும் என்ற ஆர்வமும் துடிப்பும் மாடல் முன்மாதிரி நீங்கள் பார்க்க வேண்டாமா? அந்த நபி தோழர்கள்ட்ட பாருங்க, சஹாபாக்கள்கிட்ட பாருங்க, அழகாக நமக்கு படிப்பினை இருக்கிறது. உங்களுடைய உள்ளத்தில் ஈமானிய வலு வேண்டும் என்றால் அந்த நபி தோழருடைய செயல்பாடை பாருங்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை வந்த உடனேயே பொருளாதாரத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே வாங்கிக் கொள்ளவில்லை. வாங்கும் பொழுதே கேட்கிறார்கள், ஹல் ஹபகை ஹல் அபகைத லி அஹ்லிக, உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்க என்ன விட்டுட்டு வந்தீங்க யா அபூபக்கர் யா உமர் என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்து உமர் இப்னு கத்தாப் சொல்றாங்க, ஃபனிஸ்ஃபு மிஸ்லுஹு, இப்ப கொண்டு வந்து கொடுத்திருக்கிற யார சொல்ல, இதுல பாதியை வீட்டுல விட்டுருக்க குடும்பத்துக்காக, பாதியை தான் உங்கள்ட்ட வந்து கொடுத்திருக்கிறேன்னாங்க.
அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, மா அபகைத்தலி அஹ்லிக யா அபூபக்கர், அபூபக்கர் அவர்களே, நீங்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு என்ன விட்டு விட்டு வந்தீர்கள் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், வ தரகு அல்லாஹு வ ரசூலுஹு வ லிதர்தாஹு, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் விட்டுட்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு என்னிடம் மா ஐந்து ஷைஇன் ஆதைது, என்னிடம் எது இருந்ததோ அதை அப்படியே கொடுத்து விட்டேன். ஈமானிய வலு பாருங்க, ஈமானிய தரத்தை பாருங்க. இருந்ததை அள்ளி கொண்டு வந்து கொடுக்கிறார் ஒரு நபி தோழர். ஒரு நபி தோழர் அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை வந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் ஏன் முந்திக் கொள்கிறார்கள்? ஏன் நான் சொர்க்கத்தில் முந்த வேண்டும், சொர்க்கத்தில் எனக்கு இடம் வேண்டும், உலகத்தில் இடம் பெரியதல்ல, என்னுடைய செல்வாக்கு இருக்கலாம், ஆனால் அது கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுத்து விட்டால் எனக்கு சொர்க்கத்தில் முந்தி இடம் கிடைக்கும் என்று அது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மனநிலையோடு கொண்டு வந்து கொடுத்தார்கள். பார்த்தார்கள் உமர் இப்னு கத்தாப் தன்னுடைய தன்னிடம் இருந்த அந்த ஏலாவை அழகாக எடுத்து தன்னுடைய சகோதரரை முன்னிலைப்படுத்தி சொல்கிறார்கள், வல்லாஹி லா அஸாபிகு அபூபக்கர், என்னால் ஒரு காலமும் அபூபக்கரை முந்திவிடவே முடியாது என்று சொன்னார்கள். அன்பிற்குரியவர்கள், எவ்வளவு பெரிய ஒரு படிப்பினை! அல்லாஹ்வுடைய தூதர் தர்மம் செய்யுங்கள் என்றார்கள். அந்த தர்மத்தில் போட்டி போட்டி முந்திக் கொண்டார்கள். நான் முந்துவது எதற்கு? நாளை மறுமையில் உலாய்க்கல் முகர்ரபூன், அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும், சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும், இதற்காகத்தான் முந்திக் கொண்டார்கள் என்பதை ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய அழைப்பு இதை நோக்கிதான், நீங்கள் நன்மையின் பக்கம் அதை முந்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். அதே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய சபை, ஒரு சபை அமரப்பட்டிருக்கு மஸ்ஜித் நபவியிலே. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, சஹாபாக்களுக்கு நன்மையின்பால் முந்திக் கொள்ள வேண்டும், நன்மையை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தை ஊட்டி படைக்கப்பட்டவர்கள் அவர்கள். அந்த தோழர்களை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், மன் சாம் மன் அஸ்பஹ மின்கும் யௌம சாயிமா, இன்றைய தினம் உங்களில் நோன்பாளி யார், நோன்பு வைத்தவர் யார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் காமனாக மக்களுக்கு மத்தியில் கேட்கிறார்கள். அப்பொழுது வகால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, அல்லாஹ்வுடைய தூதர் இன்று நான் நோன்பு வைத்திருக்கிறேன். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், மன் அஸ்பா மன் அத்அமுல் மிஸ்கீன், இன்றைய தினம் உங்களில் ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுத்தவர் யார் என்று விசாரிக்கிறாங்க. அப்பவும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா நிற்கிறாங்க. திரும்பி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, உங்களில் யார் ஒரு அனாதைக்கு, உங்களில் யார் ஒரு நோயாளி நலம் விசாரித்தவர் யார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்பவும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நான் தான் ஒரு ஏழை ஒரு நோயாளியை நலம் விசாரித்து விட்டு வந்திருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ். மன் தபிஅ மின்கும் ஜனாயிஸ், இன்றைய தினம் உங்கள் ஜனாசாவில் கலந்து கொண்டவர். நான்கு விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சமூகத்தை வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும், சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற மூன்று விஷய நான்கு விஷயங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கும் பொழுது யார் எழுந்திருக்கிறார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்து நிற்கிறார்கள். சஹாபாக்களுடைய பண்பு என்ன தெரியுமா? நன்மையில் முந்த வேண்டும், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும், தன் அமலில் முந்திக் கொள்ள வேண்டும். போட்டியில் போராம் போராமையில் முந்திவிடக் கூடாது, அநியாயத்திலே முந்திவிடக் கூடாது, பாவத்திலே முந்திவிடக் கூடாது. நன்மையை செய்வதில் முந்திக் கொள்ள வேண்டும், நம்முடைய இபாதத்திலே முந்திக் கொள்ள வேண்டும். ஒரு ஒருவர் தான் ஒரு ரூபாய் தர்மம் செய்கிறார், என்னால் நூறு ரூபாய் கொடுக்க முடியும் என்ற மனநிலையை நம்மை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவர் ஒருவர் தொழுகைக்கு எவ்வளவு நேரம் கழித்து பின்னால் தொழுகிறார், நான் பக்தியினுடைய நேரத்தில் முன்னால் வந்து அமருவேன் என்று முதல் சஃபில் அமர வேண்டும். இப்படி நன்மையில் காரியத்தில் நீங்கள் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கம் வலியுறுத்தி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரால் வழிகாட்டப்பட்ட ஒவ்வொரு நபி தோழர்களும் இப்படிதான் செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த நான்கு விஷயத்தும் எவரிடத்தில் ஒரே நாளில் ஒன்று சொல்லுகிறதோ இல்லாம தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கம் செல்லாமல் இருக்க மாட்டார், அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் நன்மையை செய்வதில் நாம் முந்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ரமலானுடைய மாதம் வரை இருக்கிறது. அதிகமாக நாம் குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்வில் நம்மளால் இயன்ற அளவிற்கு ஏழை எளிய மக்களுக்கும் நல்ல பணிகளுக்கும் பொருளாதாரத்தை செலவு செய்து அல்லாஹ்விடத்தில் இடம் பிடிக்க வேண்டும். ஊர் உலகத்தில பேர்ல பட்டியல வரணும்னு ஆசைப்படாதீங்க. பேரு பட்டியல் வானவரிடம் போயிருக்கிறதா? வானவர் கொண்டு சென்று இருக்கிறாரா? என்னுடைய ஃபஜ்ருடைய தொழுகையிலே வானவர் சந்திக்கிறார், என்னுடைய பெயர் போயிருக்கிறதா? அசருடைய ஜமாத்திலே அந்த வானவர் வந்து விட்டு சொல்கிறார், அந்த பட்டியலில் என்னுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்று பாருங்கள். உலகத்தில் பேப்பரில் கட்டப்படுகிற பேப்பர்களுக்கு ஆசைப்படாதீர்கள், பதவிகளுக்கு ஆசைப்படாதீர்கள். உங்களுடைய பெயர் வானவர்களுடைய பட்டியலில் போயிருக்கிறதா என்பதை ஒவ்வொரு அடியாரும் கண்காணிக்க வேண்டும். வானவர்களுடைய பட்டியலில் நம்முடைய பெயர் போனால் சொர்க்கத்தில் உலாய்க்கல் முகர்ரபூன், அந்த அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும். ஃபீ ஜன்னாத்தின் நஈம், நமக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு திருமறை குர்ஆனின் மூலமாக வலியுறுத்துகிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்க்கையை நன்மையில் முந்திக் கொள்ள வேண்டும், நன்மை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிடம் ஒரு சிறிய பொருளாக இருந்த உடனடியாக அதை நிலைநாட்டுவதற்கு ஒரு முறை உக்பா இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, வஸல்லைத்து வரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு முறை அசருடைய தொழுகை அல்லாஹ்வுடைய தூதருக்கு பின்னால் நான் தொழுது கொண்டிருந்தேன். தொழுது முடிந்த உடனே ஃபஸல்லம, சலாம் கொடுத்தாங்க அல்லாஹ்வுடைய தூதர். ஃபதகாத ரிகாப ரிகாப அன்னாஸ், மனிதர்களுடைய கழுத்துக்களை தாண்டி வேகமாக வீட்டுக்குள் அல்லாஹ்வுடைய தூதர் போனாங்க. ஃபஸிஅ அன்னாஸ், மனிதர்கள் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க சஹாபாக்கள், ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுது முடிச்ச உடனே போக மாட்டாங்க, இவ்வளவு ஃபாஸ்டா என்ன போனாங்க என்று தெரியவில்லை என்று ஆச்சரியத்தோடு வியப்போடு பார்த்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சென்று விட்டு வந்த பிறகு சொன்னார்கள், என்னிடத்திலே ஒரு தர்மத்தினுடைய ஒரு தங்கம் என்னிடத்திலே இருந்தது, அதை நான் இடத்திலே பிடித்து வைத்திருப்பது நான் வெறுக்கிறேன், உடனடியாக அதை பங்கிட்டு பிறருக்கு ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு வந்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. ஒரு சின்ன தர்மத்தினுடைய பொருளை போய் என்கிட்ட இருக்கு, அதை நான் கொடுக்காம இருந்து விடக்கூடாது, அதை பங்கிட்டு விட வேண்டும் என்று முந்திரி கொண்டார்கள். இத்தனை சஹாபாக்களுடைய வரலாறுகள் இருக்கிறது. கையில பேரித்த பழத்தை வைத்துக் கொண்டு நின்றார்கள். ஆனா யா ரசூலல்லாஹ், நான் இந்த போரில் கலந்து கொண்டால் நான் எங்க இருப்பேன்? ஃபில் ஜன்னா நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே அந்த நபித்தோட பேரித்த பழத்தை தூக்கி எறிந்து விட்டு, இந்த பழம் சாப்பிடுவதை விட நாளை மறுமையினுடைய பழம், நிலையான பழம், நிரந்தரமான பழம் எனக்கு தேவை என்று தூக்கி போட்டுவிட்டு அந்த களத்தில் இறங்கி ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்பதை ஹதீஸ்களிலே பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசிக்க வேண்டாம். நம்மிடத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் அதை வாரி அள்ளி கொடுத்து அல்லாஹ்விற்காக கொடுக்கப்படுகின்ற ஒவ்வொன்றும் உயர்த்தப்படுமே தவிர அது எந்தவித குறைவும் ஏற்படாது என்று அழுத்தம் திருத்தமாக உலகத்தில் குர்ஆன் நமக்கு பேசிக் கொண்டிருக்கிறது. யம்ஹல்லா யம்ஹகு ரிபா வ யுர்பி ஸதகாத்.
நீங்க கொடுக்கக்கூடிய தர்மங்களை, ஜக்காத்துக்களை அல்லாஹ் வளர்த்துக் கொண்டிருக்கிறார். எனவே குறைந்து விடாது. எனவே அன்பிற்குரியவர்களே, நம்மிடத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்திருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விற்காக வேண்டி செலவு செய்வதிலும் சரி, ஈமானிலும் சரி, நம்முடைய நடைமுறைகளிலும் சரி, இபாதத்துக்களிலும் சரி, அல்லாஹ் விரும்புகிற நல்ல காரியங்களில் நாம் முந்திக் கொள்ள வேண்டும். முந்திக் கொண்டால் மறுமையில் முந்திக் கொள்வோம், சொர்க்கத்தை பெற்று விடுவோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஈமானிலும் அல்லாஹ்வுடைய கடன் நன்மைகளை செய்வதிலும் முந்திக் கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரிலும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.